அனைவருக்கும் வணக்கம். பெயரில் உள்ளது போலவே இயற்கையான இனிப்புச் சுவையை கொண்டது சர்க்கரை வள்ளிக் கிழங்கு. இது ஆங்கிலத்தில் Sweet Potato என்று அழைக்கப்படுகிறது. இது வேர்க்கிழங்கு வகையைச் சேர்ந்த மாவுச்சத்து நிறைந்த இனிப்புச் சுவை கொண்ட ஒரு கிழங்காகும். சர்க்கரை வள்ளி கிழங்கில் வைட்டமின்கள் ஏ, சி, பி சிக்ஸ் ஆகியவை நிறைந்துள்ளன. பொட்டாசியம், இரும்புச்சத்து, செலினியம், கால்சியம், மெக்னீசியம், மாங்கனீஸ் போன்ற தாது உப்புக்களும் நிறைய உள்ளன. இதில் பீட்டா கரோட்டின் சத்து அதிகம் உள்ளது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் ஏராளமான நன்மைகள் உள்ளன. சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் குறைந்த அளவு கொழுப்புச்சத்தும் அதிக அளவு நார்ச்சத்தும் உள்ளன. சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளதால் உண்ட உணவு நன்றாக ஜீரணமாகும். ஜீரண மண்டலத்தின் செயல்பாடு மேம்படும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வயிற்றில் அல்சர் ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. மலச்சிக்கல் உள்ளிட்ட குடல் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்கிறது. இதயத்தின் செயல்பாடு மேம்பட உதவுகிறது. இதய நோய் வராமல் தடுக்கிறது. இரத்த அழுத்தம் சீராக இருப்பதற்கு உதவுகிறது. இரத்த அழுத்த நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. நுரையீரலின் செயல்பாடு மேம்பட உதவுகிறது. சுவாச பிரச்சனை வராமல் பார்த்து கொள்கிறது. எலும்புகளுக்கு வலுவூட்டுகிறது. புற்றுநோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. புற்றுநோய் வந்தாலும் அதன் செல்களை அழித்துவிடும் ஆற்றல் உள்ளது. சரும பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்கிறது. முகப்பரு மற்றும் முகத்தில் தோல் நோய்கள் வராமல் பார்த்து கொள்கிறது. முகம் பொலிவுடன் இருக்க உதவுகிறது. கண் பார்வை திறனை மேம்படுத்துகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தொற்று நோய்கள் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. பொதுவாக கிழங்கு வகைகளை சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும், வாயு தொல்லை வரும் என்ற கருத்து உள்ளது. ஆனால் சர்க்கரை வள்ளி கிழங்கு உடல் எடையை சீராக வைத்துக்கொள்ள உதவுகிறது. வாயு தொல்லை வராமல் பார்த்து கொள்கிறது. உடல் சுறுசுறுப்பாக இயங்க உதவுகிறது. மன அழுத்தம் வராமல் பார்த்து கொள்கிறது. ஆனால் சர்க்கரை வள்ளி கிழங்கை சாப்பிடுவதில் கவனம் தேவை. சிறுநீரகத்தில் கற்கள் உள்ளவர்கள் சர்க்கரை வள்ளி கிழங்கை சாப்பிடக்கூடாது. சர்க்கரை வள்ளி கிழங்கை அதிகமான அளவில் சாப்பிட்டால் அஜீரண கோளாறு ஏற்படும், இதய நோய்கள் தாக்கும், கல்லீரல் பாதிப்பு ஏற்படும். நீரிழிவு நோயாளிகள் சர்க்கரை வள்ளி கிழங்கை டாக்டரின் ஆலோசனையின் பேரில் தான் சாப்பிட வேண்டும். இவைகளையெல்லாம் கருத்தில் கொண்டு சர்க்கரை வள்ளி கிழங்கை சாப்பிட்டு வந்தால் உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.